அனைவருக்கும் நன்றி. இப்படி தொகுத்து வழங்குறவங்க சிலது பேசக்கூடாதுன்னுலாம் இல்லை, விமர்சனம் தான் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு புத்தக சந்தைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. எனக்கு என்னோடய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்தனால என்னால் தொடர்ந்து போக முடியல. ஒரே ஒரு நாள் தான் போயிருந்தேன். அதனால் அப்பவும் எழுத்தாளன் வந்துருச்சான்னு கேட்டேன். வரல, நாளைக்கு வரதா அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தேடி பணுவில்லையோ டிஸ்கவரிலையோ பரிசில் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு பார்த்துட்டேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் கணேசகுமாரனுக்கு ஃபோன் பண்ண அப்படின்னாப்பா வந்து உடனே வித்துருச்சான்னாப்ல. இல்லை இல்லை, அன்றைக்கி ஒரு அவசரத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்துச்சு, உடனே போயிடுச்சு, நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னாப்புல. அதை வாங்கின ஏன்னா கணேசகுமாரனுடைய எல்லா எழுத்துக்களையும் முடிந்தவரை எல்லா எழுத்துக்களையும் நான் வாசிச்சிருவேன். ஒரு இப்போ காக்கை சிறனில் வர்றதோ இல்லை கணையாளியில் போடுற ஒரு இதுவோ இல்லை விகடனில் வரக்கூடிய ஒரு இதுவோ முதல்ல வாசிக்கக்கூடிய ஒரு வாசகன் தான் இன்றைக்கி வரைக்கும். அப்படி இப்படி வாசிட்டு இப்படி இந்த கணேசகுமாரனுடைய எல்லா எழுத்துக்களையும் வாசிச்ச எனக்கு வந்து எழுத்தாளன் வந்து வேறு ஒரு கணேசகுமாரன் எனக்கு காமிச்சது. இதுக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு லைனில், ஏன்னா பேசக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கணேசகுமாரனுடைய ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு ஆரம்பிக்கும் போது ஒரு இருமைத்தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் போக போக அது நமக்கு அது லேசாக புரிபடும். ஆனால் இதில் அப்படிலாம் அந்த எழுத்தாளன் புத்தகத்தில் அப்படிலாம் ஆரம்பிக்கல. ரொம்ப எளிமையாக தான் கதையை ஆரம்பித்து ரொம்ப எளிமையாக தான் போகுது. இந்த கதைக்குள்ளே என்ன பேசியிருக்கிறாரு, என்ன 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 மாதிரியான கொண்டு போயிருக்கிறாருன்றதை தொடர்ந்து இப்போ பேசுகிறவங்க உங்களோட பேசுப்பாங்க. அதில் முதல்ல நான் நாச்சியார் சுகந்தி பேசின உடனே நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்க. அப்படியான விமர்சனத்தையும் அவர் அப்படி எதிர்கொள்ளக்கூடிய நபர் தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி மெனிஞ்சியமோ நினைக்கிறேன், மெனிஞ்சியமோ அதுக்கு வந்து ஒரு 3 பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. சாருலேருந்து சாருவும் சரி, கவின் அவங்க எல்லாருமே இன்னமும் அவங்களோட நட்போட இருக்கிறாரு. அவங்களோட நானே சில விமர்சனம் வைக்கும் போது என்னோட ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அப்படிதான் கணேசகுமார் நொந்துலாம் போக மாட்டார். அவர் எவ்வளோ அடிச்சாலும் தாங்கக்கூடிய ஆள் தான். அதை திருப்பி சொல்லிக்கிறேன். இந்த எழுத்தாளன் அப்படின்ற போது நேற்று அகரமனோட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், இந்த எழுத்தாளன்ட்ட எல்லா எழுத்தாளனும் இருக்காங்க. இல்லை இந்த எழுத்தாளனுக்குள்ள ஏதோ ஒரு எழுத்தாளனோட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அல்லது இது இந்த எழுத்தாளன் ஏதோ ஒரு எழுத்தாளனை சொல்லவா இருக்குது. ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாரு. இது எழுத்தாளனா பார்க்காம வேற ஒரு துறையிலேருந்து பாக்கியம் சங்கர் சொன்னார், வேற ஒரு துறையில வேற ஒரு சராசரி மனுஷனா பாரு அப்படின்னு. அதுதான் உண்மை. நான் நண்பர்கள்ட்ட பேசும்போது கூட சொல்லியிருந்தேன், இது ஒரு மார்க்கெட்டிங் ஆளாக இருந்தால் இது எப்படி பார்க்கறது அப்படின்ற மாதிரி. எப்படிதான் இருந்தாலும் விமர்சனத்துக்கு உட்பட்டு எனக்கே கூட சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது அந்த புத்தகங்கள் குறித்து. அப்படி இருந்தாலும் இது முக்கியமான புத்தகம். இதில் ஒரு இடத்துல வரும், ஆக்சுவலாக அதான் அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அந்த சரிதா வந்து கேட்பாங்க, அதனால தான் நீங்கள் மதிபாரதியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கேட்பாங்க. அப்படி அவங்க கேட்கலன்னா இப்போ அவர் வந்து சகாதேவன் வந்து சரிதாவும் கரெக்ட் பண்ணுற மாதிரி தான் க்ளோஸாக போயிட்டுருப்பார். அவ தம்பி அழகாக சொன்னான், அந்த எழுத்தாளனுடைய மன சபலம்.
இது இந்த சேலம் சொன்னோடனே ஒரு சின்ன ஒரு இது என்ன இது வருது. அப்போது அது அந்த அந்த இரவில் இந்த சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நடுவில் ஒருத்தர் வந்து நிற்பார். வந்து அதை போலீஸ் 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 அப்படின்னு, சத்தம் சத்தம் அப்படின்னு. அப்புறம் போயிடுவார் அந்த கேரக்டர். மறுபடியும் அமைதியாக இருப்பாங்க, ஒரு 2 நிமிஷத்துக்கு அமைதியாக இருப்பாங்க. மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் ஓடி வந்து வந்து சத்தப்படா சத்தப்படா கம்னு கம்னு அப்படின்ட்டு போவார். அந்த மாதிரி தான் இப்போ நான் தொகுத்து வழங்கும் போது நடுவில் நடுவில் கொஞ்சம் பேச வேண்டியிருக்குது, கொஞ்சம் அப்படி கதை கதையாக சொல்ல வேண்டியது இருக்கு. இல்லை போலீஸ் வந்துரும்னு சொல்லுவார். அவர் போலீஸ் கிடையாது, போலீஸ் வந்துடும், வெளியே சத்தம் கேட்குது சத்தம் கேட்குது. அது அதை அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். இது வந்து மெனிஞ்சியமோ, அதுக்கு பைத்திய ருசி, அப்புறமா பெருந்திணைக்காரன், இது இது எல்லாமே எனக்கு வந்து கணேசகுமரனை வெவ்வேறு விதமாக காமிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த நாவல் வந்து வேறு ஒரு, நான் அதான் காலையில் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், வேறு ஒரு இடத்துக்கு இவர் கொண்டு போயிருக்குது. இது இது எல்லாமே நான் ஏற்றுக்கிறேன். இதில் விமர்சனம் இருக்குது, நச்சல் சுதந்திர விமர்சனம், இல்லை எனக்குள்ள சில விமர்சனம், இப்படி ஏகப்பட்ட விமர்சனங்கள், இல்லை பாராட்டுகள், அதில் கொண்டாட வேண்டிய சில இடங்கள், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சில இடங்கள், நம்மளை சுயமாக பரிசோதிக்கக்கூடிய, இல்லை சுயமாக என்ன நான் கேள்வி கேட்டுக்கிற சில இடங்கள் எல்லாமே கணேசகுமாரன் தொடர்ந்து எழுதிட்டே இருக்கிறார். நடுவில் நடுவில் என்னன்னு தெரியல, அவருக்கு என்ன மாதிரி ஆயிடுதுன்னு தெரியல, இந்த கவிதைன்ற பேரில் புத்தகம் போடுறாரு. அது என்னால் தாங்கவே முடியல. அதெல்லாம் அந்த மாதிரி விபத்தெல்லாம் இனிமேல் நடக்காமல் இருக்கிற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இல்லை இல்லை இதுக்கு சொல்றதுக்கு நான் வாசனை தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒரு சிறுகதையை என்னால் இணக்கமாக பார்க்குற அளவுக்கு என்னால் அவருடைய கவிதைகளை இணக்கமாக பார்க்க முடியல. இது என்னுடைய வேண்டுகோள், இது ஒரு அடிப்படையான வேண்டுகோள் தான். இது எப்படி எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் அதை பற்றி கவலை இல்லை. கவிதைலாம் எழுதாமல் கதையை தொடர்ந்து எழுதுற, இல்லை சிறுகதையை மாதிரி குறுநாவல் மாதிரி தொடர்ந்து அவர் ட்ரை பண்ணால் இன்னும் பல இடங்களுக்கு, பல ஒரு வெவ்வேறு களங்களுக்கு அவர் போவார்னு நான் நம்புகிறேன். சூர்யாண்ணா, இதுதான். அடுத்தது நன்றி உரை.
ஒரு கவிதையில தான் எனக்கு அறிமுகமானா.
இல்லை, எனக்குமே கவிதை தான், எனக்குமே அவர் கவிதை தான் அறிமுகமானார். கவிஞர் இன்னைக்கும் போயட் ஜிகே தான் வச்சிருக்கேன் நான், இன்னைக்கும் அதுதான். ஆனா அதை அவர் கவிதையில சொல்றதை விட கதையில
எழுதாதீங்கன்னு சொல்றீங்களா? அது என்ன நியாயம்?
இல்லை என்ன
போயிட்டு தான் சொல்றீங்க, ஆனா அதை மட்டும் எழுதாதீங்க.
இல்லை
கணேசகுமாரனுடைய நண்பர்கள் வர்றாங்க, நண்பர்கள் வர்றாங்கன்னு சொன்னாங்க. நண்பர்களோட எதிரிகள் தாங்க அதிகமா வந்திருக்காங்க.
இல்ல நான் சொல்றதுக்கு கொஞ்சம் சரியா புரிஞ்சுக்கோங்க. அவருடைய கவிதைகள் எழுதுறதை விட இந்த கதை வந்து இன்னும் நிறைய இணக்கமா சொல்லுது. இந்த கதைகள் மூலமா நம்ம இன்னும் நெருங்க வைக்குது, இன்னும் ஒரு வேறொரு களத்துக்கு நம்மளை கொண்டு போய் வைக்கிறது தான் நான் சொல்றேன். ஏன்னா எது எல்லாத்துலேயும் முயற்சி பண்ணி பார்க்குறேன். ஒரு படைப்பாளி அவர் சொன்ன மாதிரி இதை எழுது அதை எழுதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, வாசனுக்கு எந்த ஒரு அதிகாரம் கிடையாது. ஆனா எனக்கு அவருடைய கதைகள் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்குது. ஏன்னா இதனோட பர்சனல் வேண்டுகோள் தான், அவர் ஏத்துக்கிறது ஏத்துக்காம இருக்கிறது அவருடைய இது, அவ்வளவுதான். அதுதான் நான் சொல்ல வரேன். ஆமா, வேண்டுகோள் தான், அன்பான வேண்டுகோள் தான். அனைவருக்கும் நன்றி.